சந்திப்புகள் நிகழ்ந்த ஒரு மாதம் கழிச்சு உலகம் பூரா கொரோனா அதுக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சு அந்த தடுப்பூசி மக்களுக்கு பயன்படுத்தாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் கொரோனா வந்து வந்து அடுத்த நாளே வந்து வேக்சின் இருக்குது மறைச்சாங்க சோவியத் யூனியன் ஒரு வாரத்தில் சோவியத் யூனியன் துண்டு துண்டாக உலகத்துடைய அரசியலே இந்த நாலு பேத்து கிட்டாரு ஆனால் ஏன்னா இவன் இன்னைக்கு இந்த வந்து ட்ரம் ஐரோப்பா ஐரோப்பியாவில இவனுக்கு அமெரிக்காவுக்கு என்ன குடியுரிமை சுட்டத்தை சட்டத்தை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது என்ன பொறுத்தவரை விசேஷம் என் பொண்ணு வந்து ஒரு அதுவே ஆச்சரியம் அந்த அளவுக்கு அந்த அமெரிக்காவில வாழ்க்கை வந்து முறைய மாறி அதை தடுக்கிறதுக்காக அந்த எடுத்துக்க முடியாது ரைட்டா தப்பாத்தது நம்ம ஒரு மான்சோட கம்பேர் பண்ணோம்னா அதெல்லாம் வந்து சின்ன குடிச்ச ஒரு மாதிரி ஒரு பீடா கிட மாதிரி இன்னைக்கு அந்த கதையெல்லாம் மோறி அமெரிக்காவை வந்து நம்ம பீட் பண்ண முடியாத ரெண்டு விஷயங்கள் இப்போ ஜாப் செக்யூரிட்டி இருக்கும் நினைக்கிறீங்களா சார் நம்ம இந்தியன்ஸ் கிட்ட எப்பவுமே கிடையாது இஃப் யூ ஆர் நாட் யூஸ்புல் யூ வில் பீ செட் டவுன் தான் அப்ப அங்க வந்து ட்ரக் அடிக்ஷன் வரதுக்கு காரணம் அவனுக்கு வந்து உத்தரவாதமான லைஃப் கிடையாது எங்க ஜென்ரேஷன்ல சேர்ந்த ஆளுங்க தான் இந்த பொறுமை எல்லாம் இந்த பூமிக்கு பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் வயசுக்காரர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் நீங்கள் தயவு சேர்த்து மாட்டி கிங் டிவி நேர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம் இந்த காணொலியில் நம்ம கூட பிரபலமான கெஸ்ட் டாக்டர் காந்தராஜ் இருக்காங்க வணக்கம் சார் சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து அதிபராக பதவி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டபிள்யூஹெச்ஓ கம்ப்ளீட்டாக விலகிட்டாங்க இதை பற்றி உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார் அமெரிக்காவுக்கு லாஸ் லாஸ் எந்த வகையில் லாஸ்ன்றீங்க ஏன்னா சமீப காலமாக வர்ற பல நோய்கள் வந்து அமெரிக்காவில் இருந்தால் எய்ட்ஸு அப்புறம் கொரோனா சமீப காலமாக எய்ட்ஸ் அமெரிக்காவுக்கு வருதுன்றீங்க அமெரிக்காவில் இருந்தால் வந்து அது ஆரம்பிச்சது அமெரிக்கா ஆனால் அது இந்தியாவில் தானே சார் அதிகம் இந்தியாவுக்கு வர வராதுன்னு நினச்சா வந்தது தான் அதிகம் ஒன்று ஆகும் ஏன்னா மக்கள் ஜனத்தொகை பெருசாக இருக்குது வந்ததுன்னா பயங்கரமாக வந்துடும் அப்படின்ட்டு பயந்தாங்க அவ்வளோதான் நான் அதனுடைய அதிகாரியாக இருந்தால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்தியாவில் போய் எயிட்ஸ் பாதிப்பும் வரல கொரோனா பாதிப்பு நமக்கு பெருசாக தான் அதுதான் உண்மை என்னன்னா கொரோனா வந்தபோது இதை இந்த நோயை உண்டாக்குற வைரஸை உண்டாக்குனதில் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரும் பங்கு பங்கு இருக்குதுங்கிறது ஒரு டபிள்யூஹெச்ஓ கொடுத்த அறிக்கை ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ட்ரம்ப் வந்து மோடியை வந்து அகமதாபாத்தில் சந்திச்சுட்டு போகிறாரு ஒரு மாதம் கழிச்சு ஜின்பிங் வந்து மகாபலிபுரத்தில் மோடி வந்து சந்திச்சுட்டு போறாரு இந்த சந்திப்புகள் நிகழ்ந்த ஒரு மாதம் கழிச்சு உலகம் பூரா கொரோனா கொரோனா சைனாவில் ஆரம்பிக்குது இந்தியாவுக்கு வருது அமெரிக்காவுக்கு வருது எப்படி வந்தது கரெக்டாக சந்திச்சு மூணு இடத்துலையும் வந்துடும் இவங்க சந்திப்புக்கும் அதுக்கு பின்னணியில் என்ன இருக்குது ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு தொற்று நோய் வந்துன்னா அதுக்கான தடுப்பூசி வந்து அந்த நோயினுடைய கிருமியை கண்டுபிடிச்சி கிருமியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜினா ஒரு ஆறு மாதத்தில் கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த கிருமியினுடைய தன்மைகளை பூரா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சி அந்த தடுப்பூசி மக்களுக்கு பயன்படுத்தாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும் அதுக்குள்ளே எத்தனை பேர் செத்துருவாங்க கொரோனா வந்து வந்த அடுத்த நாளே வந்து வேக்சின் இருக்குதுன்னா ஆக வேக்சினை தயார் பண்ணிக்கிட்டு இந்த வைரஸை தயார் பண்ணி பறக்க விட்டாங்கிறது தான் இதுக்கு வந்து இவங்க இந்த மூணு பெரிய தலைவர்களும் ஒன்றா சேர்ந்தாங்கிறது வந்து டபிள்யூஹெச்ஓ கொடுத்த ஒரு அதனால தான் வந்த உடனே அது மேலே கை வச்சுட்டார் ஆக இது இது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் ஒரு ட்ரம்ப் பண்ணல அடுத்த கொரோனா மாதிரி பொரானான்னு ஏதோ ஒன்று பண்ணிச்சுட்டு இருக்காரு என்னமோ தெரியாது மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா சார் இப்போ WHO விலகினது வந்து US க்கு லாஸ் அப்படினு சொல்லுச்சு US க்கு மட்டும் இல்ல அதே எல்லாத்துக்கும் அமெரிக்கால இருந்து வர பல நோய்கள் நமக்கு வந்து இந்தியா கூட வந்து என்ன பண்ணுது அப்ப அவங்க விலகாம இருக்கலாமே சார் ட்ரம்ப் கிட்ட இருந்த சப்போர்ட் கிடைக்காது தெரிஞ்சு போச்சு அதை வெளியே போயிட்டாங்க அவன் ஐக்கிய நாடுகள் சபையை அவர் க்ளோஸ் பண்ணார் ஆச்சரியப்பட மாட்டார் அவருக்கு பேரை வந்து அமெரிக்க மோடின்னு தானே பேர் அமெரிக்கன் மோடி ஆமாம் இவருக்கு வந்து இந்தியாவின் ட்ரம்ப்னு பேர் என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியும் ஸோ அடுத்த வைரஸ் ரெடி ஆகிடும் ரெடியாகும் தயாராக இருக்கணும் ஆனால் அதுக்கான வேக்சினும் ரெடியாக இருக்கும் ரெடியாக அது ரெடி பண்ணோன்னு அவர் விடுவார் அவர்

அப்படிங்கிற ஒரு மன்னிப்பை தான் நாங்கள் கேட்க முடியும் ஏன் சார் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேரோட பொது கருத்து டபிள்யூஹெச்ஓ வந்து ஏன் அவங்க மாஃபியா அப்படின்றாங்க சார் ஏதாவது குற்றம் சொல்லணும் கரெக்டா கரெக்டாக இருக்கும் வேற மாஃபியாட்டா பிடிச்சி போச்சு அந்த மாஃபியா கையில் தான் நம்ம பல நாடுகள் இருக்கு உதாரணத்துக்கு சொன்னாக்கோ உலகத்தினுடைய அரசியல் பூராத்தையும் நாலு அஞ்சு பேர் தான் அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க ஒன்று மாஃபியா இன்னொன்னு வந்து கோகோ கோலா இன்னொன்னு வந்து ஜெட்டு ஜெட் கம்பெனி இன்னொன்று ஒரு கம்பெனி இந்த நாலு இந்த நாலு பேத்துக்களை தான் உலகத்தினுடைய அரசியல் இருக்குது அவங்க தான் சட்டம் அதானிய நீங்கள் உருவாக்கலாம் மாஃபியாக்களை தான் அவர் இருக்கார் இந்திய நாடு வந்து மாஃபியா கிளர் நம்ம கண்ட்ரோல் ஆஃப் மாஃபியா கொக்கோ கோல முறைச்சாங்கம்மா சோவியத் யூனியனு ஒரு வாரத்தில் சோவியத் யூனியன் துண்டு துண்டாக உடஞ்சி போச்சு காலிப்பட்டு பட்டு போட்டாங்க உலகத்தினுடைய அரசியல இந்த நாலு பேத்துக்கிட்டார் அட மாஃபியா அது டபுள் வச்சு ஒரு அந்த மாஃபியா கண்ட்ரோல் இருக்கு அப்ப வந்து சேஃப் இல்ல ஹெல்த் इश्यूज அதிகமா வரும்ன்ற மாதிரி நினைக்கிறீங்க அஸ் டாக்டர் நிச்சயமா வரும் அவர் தன்னுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கு இதெல்லாம் அவர் செய்யக்கூடிய ஆள் அவர் ஏமா போன தடவை எலெக்ஷனில் தோற்று போயிட்டார் பதவி விட்டு விலக மாட்டேன்னு எவ்வளோ அரட்டக்காச்சு முடி க கடுத்து பிடிச்சி தள்ளப்புறம் தானே வெளியே போனார் அவரையே திருப்பி அமெரிக்கருக்கு உட்கார வைக்கிறாங்கன்னா அமெரிக்கா ஒரு மாதிரி ஆகிப்போச்சுக்கா அவங்க மென்டல் ஆகிட்டாங்க போல இருக்கு அவ்வளோதான் ஹிப்பி கல்ச்சருக்கு அப்புறம் அமெரிக்கா வந்து கொஞ்சம் மனநிலை இழந்த நாடாக மாறுறதுக்கு இப்போ வந்து ட்ரம்ப் தேர்ந்தெடுத்து மூலமாக நிரூபிச்சிருக்காங்க ஆனால் இப்போ விலகினதுனால பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும் குறிப்பிட்டு சொல்லணும் ஹெல்த் இஷ்யூஸ் சொல்றீங்க சார் பாசிட்டிவ் ரீதியாக அது வருமா பாசிட்டிவ் ரீதியாக அமெரிக்கர்களுக்கு ஏதாவது சில நன்மைகள் இப்போ வந்து குடியுரிமை சட்டத்தை மாற்றிருக்காரு இல்லையா அந்த குடியுரிமை சட்டத்தை சட்டத்தை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது என்ன பொறுத்தவரை ஏன்னா இவன் இன்னைக்கு இந்த வந்து ஐரோப்பா ஐரோப்பாவில இவனுக்கு அமெரிக்காவுக்கு என்ன சம்பந்தம் இவனே வந்தே ஆரியர்கள் மாதிரி குடிய குடிமக்கள் ஒரிஜினல் குடிமக்கள் வந்து செவ் இந்தியர்கள் ரெட் இந்தியன்ஸ் அப்பாச்சி அவங்க தான் அந்த ஊருக்கு சொந்தமானது அங்க நீ இருந்து உள்ள நுழைஞ்சு ஒவ்வொருன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க எப்படி என்ன நியாயம் நான் அங்கே பயிற்சியில் இருந்தபோது அவ சில இந்த பிஹேவியர் இது சேஞ்சஸ் இது பண்ணுறதுக்கு சில கேள்விகள்லாம் வச்சு அதாவது கொஷினர்ஸன் இருக்கும் அந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னாக்கா அதை வச்சுக்கிட்டு அவன் என்ன மாதிரி மனப்பான்மையில் இருக்கோ அவன் தா செக்ஸ் விஷயத்தில் எப்படி பிஹேவ் பண்ணுவான் இந்த விஷயத்தில் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கறதெல்லாம் நம்ம அந்த மனநிலையை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான கொஸ்டினர்ஸ் இருக்கும் அந்த கொஸ்டினர்ஸை நான் வந்து அங்கே பயிற்சியில் இருக்கும்போது இந்த கொஸ்டினர்ஸை நம்ம ஏன் சார் இதுக்கு யூஸ் பண்ணுவோம் ஏன்னா நான் பா செக்ஸாலஜி டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணேன் இதெல்லாம் நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்டேன் அப்போ என்னுடைய ஆசிரியர் சொன்னார் இது உன்னுடைய நாட்டுக்கு பயன்படும் மற்ற நாடுகளுக்கு பயன்படும் அமெரிக்காவுக்கு கிடையாது ஏன் சார் இங்கே டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் வந்து சேர்ந்துருக்குப்பா அமெரிக்காவில் இருக்கவங்க எவனுமே அமெரிக்கன் கிடையாது கேட்டால் அயர்லாண்டுமா இங்கிலாண்டுமா ஹாலண்டுமா போர்ச்சுகீஸும்மா ஸ்பெயினும்மா இங்கிலீஷ் தெரிஞ்சே இங்கே ஃப்ரெஞ்சு தெரிஞ்ச ஜெர்மன் தெரிஞ்ச நார்த் அமெரிக்காவில் கூடியிருக்காங்க ஸ்பானிஷு போர்ச்சுகீஸு லாட்டின் இதெல்லாம் வந்து தென் அமெரிக்காவில் குடியேறிட்டாங்க அங்கே இருந்த அதை துரத்திட்டாங்க ஆக அங்கே ஒரு கல்ச்சர் கிடையாது கல்ச்சர் இருக்கிறவங்களோட தான் கொஷின் யூஸ் பண்ண முடியாது அமெரிக்கானு ஒரு கல்ச்சர் கிடையாது அதனால் இதுக்கு யூஸ் பண்ண முடியாது அது இப்போ இப்போ இன்னைக்கு இன்றைக்கி வந்து அந்த அதனால் தான் அந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வரதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே சைட் கிடையாது நீயார் எந்த ஊரில் குடியேறக்கூடாது சொல்கிறதுக்கு யார் இதை நான் அங்கே பயிற்சியில் இருந்தபோது கேட்டேன் என் கூட விஷ்னு ஒரு மாணவர் பயிற்சியில் இருந்தார் லீவ் கொடுத்தாங்க அமெரிக்கா போய் சுற்றி விட்டு வரனாங்கன்னு நான் ஒரு டூ ஒரு பதினஞ்சு நாள் ஊரெல்லாம் சுற்றி விட்டு திரும்பி சேர்ந்தேன் திரும்பி வந்து உடனே விஷ் என்கிட்ட போய் பே ஆட்டடிச்சுக்கிட்டே இருக்கும்போது எங்கள் க நாட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தியே எப்படி இருந்தது அப்படின்னா என்ன கேட்டேன் அப்படின்னா எங்கள் நாட்டை சுற்றி பார்த்துட்டு உன் நாடு வந்து அயர்லாண்டு நான் அங்கே நான் அமெரிக்காவில் போய் சுற்றிட்டு இருந்தேன் அமெரிக்கா தானே உங்கள் ஊர் அதுப்பா ஏ ஊரும் சொல்லாத இப்போ நான் இங்க வந்து ஆறு மாதம் ஆறு மாதம் ஆகிப் போச்சு அமெரிக்கா ஊர் சொல்லுவாங்க ஸ்டில்ல டமிலியன் ஃப்ரம் இண்டியா அவ்வளோதான் அது மாதிரி தான் நீ ஐரிஷ் கெளவு சென்டென்ட்னு அமெரிக்கா இந்த ஊரை வந்து க்ளைம் பண்ண வேண்டிய ரெட் இண்டியன்ஸ் சென்னை அவங்க தான் அதை கிளைம் பண்ண முடியும் அதனால இந்த இந்த குடியுரிமை சட்டத்தை இப்போ கொண்டு இறக்குறாங்க. இல்லீகல்ல வந்து நிறைய வந்தது காரணமே இங்கிருந்து நம்ம ஊர் அங்கே போய் குழந்தை பத்துக்கோ அந்த குழந்தைக்கு வந்து அந்த அது அவன் நம்ம ஊர்ல தான் வந்து இந்த மூன்றாம் பாலினம் அவங்களோட கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாரும் விட்டாங்கன்னா நம்ம ஊர்ல தான் இந்த பிரச்சனை இருக்கு வெளிநாடுகள்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த இடத்த இந்த பர்டிகுலர் பிளேஸ்ல எல்லாம் வந்து கே பை எல்லாத்தையுமே வந்து அவங்க ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னாங்க பட் இப்போ இவர் என்ன வேலை பாக்குறாருன்னா அந்த ஊர்ல மூன்றாம் பாலினம் அப்படின்றது கிடையாது வெறும் ஆண் பெண் அப்படின்ற மாதிரி தானே சார் கொண்டு வர்றாரு இது எதுனால இப்போ இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் பண்றாரு அது ஒரு சுச்சுவேஷன்ல எக்கச்சக்கமா மாறிடுச்சுமா எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா நீதிமன்றங்கள் வந்து ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள் ஆணும் திருமணம் செஞ்சுக்கலாங்கிற அளவுக்கு அதெல்லாம் சட்டபூர்வமாக்கிட்டாங்க அந்த அளவுக்கு அது மோசமா போயிடுச்சு அதை தடுக்கிறதுக்கு தான் வந்து இங்க மூன்றாம் பால் இனமே கிடையாதுன்னு அவர் சொல்றாரு ஏன்னா நான் போது இருந்தபோது ஹோமோசெக்சுவல் செய்து ஊர்வலம் நடந்தது ஆயிரக்கணக்கான பேர் சியாற்றல் நகரில் நான் அதை படமெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இங்க கொடுத்தேன் ஒரு வாரப்பத்திரி அதை போட்டு எல்லாம் பண்ணாங்க அவ்வளவு பயங்கரமானது ஆயிரக்கணக்கில அமெரிக்கால ஆயிரம்ங்கிறது பல கோடிக்கு சேர்ந்து மாதிரி அர்த்தம் அவ்வளவு பெரிய ஊர்வலம் பயங்கரமா இருக்குது வண்டிகள்ல ஏன் உட்கார்ந்துகிட்ட வி ஆர் புரௌட் பி கே அப்படி புடிச்சிக்கிட்டு போறாங்க அன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க எங்க ஹாஸ்பிடல் தான் போறாங்க எல்லாம் இறங்கி போ அங்க அதுல ஒரு வண்டில பரிதாம ஒரு ஒரு நூறு பேரு ஆணும் பெண்ணு உக்காந்துருக்காங்க வயசானவங்க அந்த வண்டியில என்ன ஆயிடுங்கன்னா வி ஆர் புரவு டு பி பேரன்ட்ஸ் ஆஃப் கே சில்லறாரு மூஞ்ச பார்த்தா பாவமாக இருக்கு என்ன பண்ணி தோலை இருக்கு அங்கே அதை அங்கீகாரம் பண்ணலை என்னுடைய சீஃப் பேர் அவனா ஒரு நாள் வந்து ரொம்ப நல்லா வந்து உட்காந்துருந்தாரு நான் அவர்கிட்ட ரொம்ப அரட்டடிச்சுக்கிட்டு இருப்பேன் என்கிட்ட ரொம்ப ஜோவியலாக இருப்பார் அதை சொல்லுவாங்க நீ வந்தாதான் அவர் முகத்தில் ஒரு சந்தோஷம் வந்துடுது இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காரு என்னன்னு போய் விசாரி அப்படின்ட்டா சார் அப்படியே கேஷுவலாக பேசிக்கிட்டு போய் என்ன சார் ஒய் ஒன்று அப்படின்னு போது என்னுடைய சன் வந்து கேயா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுவார் மிஸ்டர் ஒரு அவன் அமெரிக்காவில் நான் ஐரோப்பாவில் அழுவுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது அப்படியே கண்ணெல்லாம் கலைக்கிட்டு குலுங்கி குலுங்கி அழுவுறார் அப்புறம் எல்லாம் தேத்தி கேத்தி எல்லாம் இது பண்ண செட்டில் பண்ணேன்னு வச்சுக்கோங்க அக்செப்ட் ஆகுது அதை ஏற்றுக்கலாம் தான் மகன் வந்து இந்த மாதிரி ஹோமோ செக்ஷுவலாக மாறிட்டாங்கிறத அவங்க ஏற்றுக்கலை கஷ்டம் தானே சார் அவ்வளோவா செக்ஷுவல் ஃப்ரீடம் அங்கே இருக்குது ஆனால் இதை அவர் ஏற்றுட்டு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மோகனசுந்தரம் அவருடைய பேச்சுக்கள்லாம் கேட்டிருப்பீங்க பட்டிமன்ற பேச்சாளர் மோகன மோகன சுந்தரம் அவர் சொல்கிறார் அமெரிக்க வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது சொல்கிறாரு என் ஃப்ரெண்டு வந்து தான் மகளுக்கு கல்யாணம் நீ கண்டிப்பாக வரணும்னு சொல்லி பார்த்துக்க ஆச்சார் கண்டிப்பாக வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது இதில் என்ன மாப்பிள்ளையெல்லாம் யாருன்னு ஒரு அதெல்லாம் அவர் ஒன்றும் இல்லை ஒரு முக்கியமான விசேஷம் என் பொண்ணு வந்து ஒரு ஏன்னா அதுவே ஆச்சரியம் அந்த அளவுக்கு அந்த அமெரிக்காவில் வாழ்க்கை வந்து முறை மாதிரி போச்சு அதை தடுக்கிறதுக்காக அந்த முயற்சி எடுத்துருக்காரு ரைட்டாக தப்பா அந்த சமுதாயம் எப்படி ஏற்றுக்கோங்கிறதுலாம் போக போக இதில் இவர் வேற சொல்கிறாரு சார் நிறைய பேர் வந்து அமெரிக்காக்குள்ளே வந்து இல்லீகலாக வராங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இவரோட கருத்து வந்து விட்டுட்டு இருக்கார் அவ்வளோ நல்ல வரா சார் இவர் சொல்கிறதுக்கு இல்லை இல்லை இல்லீகலாக வர்றதுங்கிறது நடந்துக்கிட்டு இருந்தது இன்றைக்கி அமெரிக்கா லாஸ்ட் இட்ஸ் வேல்யூ நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் அமெரிக்கன் கான்சல்ட்டுக்கிட்ட போனோம்னா நம்ம அண்ணா மேம்பாலத்துக்கு போக ஆயிரக்கணக்கான பேர் கியூல் நிற்கிறத பார்க்கலாம் விசா வாங்குறதுக்கு இப்போ யாரும் இல்லையா அந்த காலம்லாம் மலை இருப்பு இன்னைக்கு அமெரிக்கா இஸ் நத்திங் எல்லாம் வர்றாங்களே இங்க வர்ற அந்த மால்ஸ் எல்லாம் வந்து என்ன இப்படி இருக்குது இவ்வளவு மா ஐயோ இந்த அளவுக்கு பிரமாட்டமாக நாங்கள் அமெரிக்காவில் இல்லையா அந்த நான் இருக்கிற மால்ஸை பார்த்துருக்கேன் நம்ம ஊர் மால்ஸோட கம்பேர் பண்ணோம்னா அதெல்லாம் வந்து சின்ன குட்டிச்சோறு மாதிரி ஒரு பீடா கடை மாதிரி இன்னைக்கு அந்த கதையெல்லாம் மோடி அமெரிக்காவை வந்து நம்ம பீட் பண்ண முடியாது ரெண்டு விஷயமா டிஸ்னிலேண்ட் மாதிரி நம்மளால உருவாக்க முடியாது அதே மாதிரி அட்லாண்டிக் சிட்டி லாஸ் வேகாஸ் அதில் இருக்கிற சூதாட்ட கிளம்புகள் இது ரெண்டு முடியாது நீங்க என்ன தான் டிஸ்னிலேண்டை எங்கே கொண்டு போய் வச்சாலும் யூஎஸ்ல மியாமியில் இருக்கிற அந்த டிஸ்னி லேண்ட் மாதிரி நீங்களால் செய்யவே முடியாது இன்றைக்கும் நான் ஆச்சரியத்தில் பக்கத்திலே இந்த சிட்டி எலெக்ட்ரானிக் சிட்டி வேணுமா அதில் பார்த்த காட்சிகள்லாம் யாராலையுமே செய்ய முடியாது அது அமெரிக்காவில் மட்டும்தான் முடியும் அதே தான் அந்த சூதாட்டம் இதுக்குள்ளார போனோம்னா அந்த சூதாடுறதுக்கான அந்த மெஷின்கள் விதவிதமான போட்டிகள் அந்த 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 அட்மாஸ்ஃபியர் அதெல்லாம் எங்கேயுமே கொண்டு வர முடியாது எங்கேயுமே இதுதான் அமெரிக்கா அந்த வந்து யாராலையும் பண்ண முடியாது மற்றதெல்லாம் நியூயார்க்குன்னு போயிட்டு இருக்கீங்க அண்ணா நகரில் அதோட உயரமான கட்டப்பட வந்துச்சு அதனால அந்த காரணம் இப்போ ஜாப் செக்யூரிட்டி இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் இந்தியன் எப்பவுமே கிடையாது இல்லை நம்ம இந்தியன்ஸ் இப்போ அங்கே போயிருக்காங்கல்ல இப்போ திருப்பி இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் புது புது விஷயங்கள் பற்றி ஒன்று கிளியராக தெரிஞ்சுங்க அங்கே ஜாப் செக்யூரிட்டி கிடையாது அதனால தான் இப்போ அங்கே வந்து ட்ரக் அடிக்ஷன் வந்ததுக்கு காரணம் அவனுக்கு வந்து உத்தரவாதமான லைஃப் கிடையாது அங்கே நான் பயிற்சி பயிற்சியில் இருந்தபோது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையில் மாத்திரம் வந்து மூணு மணிக்கே எங்கள் ஒர்க்கை முடிச்சுடுவோம் ஏன்னா நான் சனி ஞாயிறு வந்து அவங்க வந்து எங்கேயோ ஒரு சுத்த போயிடுவாங்க ரெண்டு நாள் எங்கே எவனும் வேலைக்கு வர மாட்டான் வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க மூணு மணிக்கு என்ன ஆகுன்னா புதுசாக வேலையில் சேர்ந்தவங்களுக்கு வெல்கம் பார்ட்டி வேலை விட்டு வேற இதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறவங்களுக்கு ஃபேர்வெல் பார்ட்டி ரெண்டும் நடக்கும் நான் கேட்டேன் என்ன இது வாரம் வாரம் இது நடந்துக்கிட்டு இருக்குது நான் சொன்னாங்க அமெரிக்காவில் எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து பல வருஷமாக அவர் தங்க அவனுக்கு எங்கேயுமே வேற எங்கேயும் வேலை கிடைக்கலன்னு அர்த்தம் கான் யூ ஆர் நாட் வாண்டட் யூ ஆர் அவுட்டுன்னு அர்த்தம் உனக்கு டிமாண்ட் இருந்தால் தான் இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கும் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் ஜாப் செக்யூரிட்டி கிடையாது அதுதான் அமெரிக்கா சோ இப்போ ஐடி ஃபீல்டுக்கு ஒரு கேள்விக்குறி குறி நினைக்கிறீங்களா சார் ஐடி செக்டார் இன்னைக்கு இறங்கிட்டு வருதுமா அததான் கேக்குறேன் பாது ஒரு பேர் இறங்கிட்டு வருது நிறைய பேர் வேலை எல்லாம் வந்துட்டாங்க பக்கத்து ஊட்ல இருக்கவங்க எல்லாம் வந்துட்டாங்க அப்ப ஐடி செக்டார்ஸ் வந்து டேஞ்சர் தான சார் இப்போ இன்னைக்கு ஐடி செக்டார்ல எதிர்பார்த்த அளவுக்கு இது இல்ல ஏ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஐடி செக்டார் கொஞ்சம் கொஞ்சமா உருவ ஆரம்பிச்சிருச்சு சேஞ்ச் ஆஃப் பேட்டர்ன் அங்க ஆள் குறைப்பு நடந்துக்கிட்டு இருக்கு எவ்வளவு பேர் திரும்பி வந்துட்டாங்க ஒர்கம் வந்தது வந்ததுக்கு பிறகு யாரும் அந்த ஊருக்கு போகிறது இல்லை இங்கிருந்தே அமெரிக்காவுக்கு தேவையானதை அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதனால தான் இன்னைக்கு வந்து இமிகிரேஷன் அமெரிக்கன் இமிகிரேஷனுக்கு யாரும் போக தயாராக இல்லை ஏன்னா வாழ்க்கைய விட நம்ம வாழ்க்கை சௌகரியமாகவும் சுகமாகவும் இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் புரிஞ்சு போச்சு ஒன்ஸ் அப் ஆன் அ டைம் அமெரிக்கா வாஸ் வேர்ல்டு இன்னைக்கு அமெரிக்கா அதிகம் அது அதான் இந்த முதல்ல சொன்னேன் அமெரிக்கன் கான்ஸ்டேட்ல க்யூ நின்றுச்சு ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு போய் பாருங்க காலியாக கிடையாது யாரும் போறதில்லை ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுக்கு அப்புறம் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை அங்கே போய் மாறிச்சிக்கிட்டு இருந்து இங்கே நிம்மதியாக இருக்கலாம் நிம்மதியாக இருந்துகிட்டு போகலாம் இன்னும் சில பைத்தியக்காரருக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா என்ன ஒரு கணவகத்துக்கு ட்ரீம் ட்ரீம்ன்றாங்க அதெல்லாம் அந்த காலம் ஐ வாட்ச் ஸ்டேட்ஸ் அப்படின்பா என் ஃப்ரெண்டு கிளாஸ்மேட்டு நான் ஜிஹெச் ஒர்க் பண்ணிட்டு போது வந்தாங்க ரொம்ப நாள் கழித்து பார்த்தவனே எங்கடா இருக்கிறேன் ஐ மீன் ஸ்டேட்ஸ் அப்படின்னா ஹைதராபாத் அது ஆந்திராவா தெலுங்கானாவா ஸ்டேட்ஸ்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கானா அப்போ இங்கே வேலை கிடைக்கல உனக்கு இங்கே வேலை போகலையா நீ இங்கே வேலை கிடைக்கலையான அப்போ தான் சொல்கிறேன் உனக்கு இருக்கிற திமுர் இருக்குது போகிறேன் ஏடா பெரிய அமெரிக்கா போயிட்டு வேலை எடுத்து பார்க்குறேன் அவளை தானே எனக்கு இங்கே வேலை கிடைச்சி நான் இங்கே இருக்கிறேன் உனக்கு இங்கே வேலை கிடைக்கல அமெரிக்கா போயிருக்கிறேன் அங்கேயாவது வேலை கிடைச்சிதா இல்லை அங்கே வாங்கி கூட சுற்றிட்டு இருக்கிறியா அது மாதிரி ஒரு ஜம்பமாக இருந்ததுமா அமெரிக்காக்க பெரிய விஷயம் இன்னைக்கு நோபடி இஸ் பாதட் போ லாஸ்டாக ஒரு கேள்வி சார் டாக்ஸ் அப்படின்னு வரும்போது டாக்ஸ் ஏறுறதுக்கு வந்து இவர் ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்காரே சார் வருமானத்துக்கு என்னம்மா பண்ண சொல்கிறீங்க அரசாங்கத்தினுடைய செலவுகள் ஜாஸ்தி ஆகுது நம்முடைய ஏமா பதிமூணு ரூபா தங்கம் ஒரு பவுனு அது வந்து நான் வந்து சின்ன பையன் இருக்கும்போது எங்கள் அப்பா பேப்பரை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு எங்கள் அம்மா பக்கத்தில் நின்றுட்டுருக்கோம் தங்கம் அது வய அது பவுனு பதிமூனு ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்னு பாரு அய்யய்யோ படுபா அவங்க பதிமூனு ரூபா பண்ணி விட்டானுங்களா ஏன்னா எங்க அப்பாவுக்கு அப்போ சம்பளம் வந்து எட்டுநூறு ரூபா மாசம் சம்பளம் என்னுடைய சம்பளம் என்ன தெரியுமா முதல் மா சம்பளம் வந்து முன்னூத்தி முப்பது ரூபா டாக்டருக்கு படிச்சிட்டு அந்த முந்நூத்தி முப்பது ரூபா இல்லை ரூபாய் எனக்கு மிச்சம் ஆச்சு சௌகரியமான வாழ்க்கை கார் வச்சிருக்கேன் இருபத்தஞ்சு லிட்டர் பெட்ரோல் போடும் இருபத்தஞ்சு ரூபாய் காசு ஒரு லிட்டர் பெட்ரோல் நாங்க பங்களாதேஷ் போராட்டம் நடத்தப்போது அதுக்கே நாங்க கத்துக்கத்து பெட்ரோல் பவுன் வேலை எல்லாம் பேச்சே கிடையாது இந்த மாதிரி போயிருக்கிற சூழ்நிலையில என்ன பண்ணுவாங்க ஒரு மசாலா தோசை பதினஞ்சு காசுப்பா பதினஞ்சு காசு இன்னைக்கு நூற்றி ஐம்பது ரூபா ரெண்டரைனா எங்கள் காலத்தில் பதினஞ்சு காசு இன்னைக்கு கணக்கு ஐஸ்கிரீம் தான் காஸ்ட்லியஸ்ட்டு ஐம்பது காசு கப் ஐஸ்கிரீம் அப்போ மணியோட வேல்யூ இப்போ போயிடுச்சு இல்லை சார் மணிக்கு பையிங் பவர் இருந்தது ஒரு காசு கொடுத்தனா உங்களுக்கு கை நிறைய கொடுத்தான் இன்னைக்கு பை பை நிறைய காசு கொடுத்தீங்கன்னா கையில் கை கொடுக்குறான் லாஸ்ட் சக்தி இழந்து விட்டது ரூபாங்கிறது ஒரு காகிதமா மாறிடுச்சு அவ்வளவுதான் கருப்பு பணம் எடுத்தேன்றாங்களே எனக்கு புரியலையா மோடி ஆட்சிக்கு வந்து போய் என்ன சொன்னார் மூன்றே ஆண்டுகளில் கருப்பு பணம் ஒழிக்கப்படும் கருப்பு பணம் பிடிச்சிருக்காங்க

ஆயிரம் கோடி வசூலுக்கு எந்த இடத்துல எத்தனை சார் வசூலுன்றது வந்து அவ்வளோ எல்லாம் வரது இல்ல இவங்க பிளாக் ஒயிட் ஆக்கிறது தானே சார் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க இதை நான் சுட்டித்தாமா ஒரு பெரிய இடத்து பொருளாப்ப நான் வாங்கிக்கிட்டேன் ஒரு பெரிய ஸ்டாருடைய படத்துக்கு இவ்வளவு காசு வருதுன்னு சொன்ன உடனே பில் கேட்ஸ் இவெல்லாம் பைத்துக்காரனா நான் கேட்டதனுடைய விளைவு நான் மாட்டிட்டு முடிச்சேன் இது வந்து இந்த இவங்க கிட்ட இருந்த ஒயிட் படத்தை வந்து இந்த படத்துல வந்த காசுன்னு சொல்லி ஒயிட் ஆகினார் பிளாக் பண்ணி அது இன்னைக்கு அது மாட்டிக்கிச்சு புடிச்சிட்டாங்க தேவா இப்ப சமீப காலமா நீங்க தமிழ் படங்கள்ல வர்றதே இல்லையா அந்த ஹாலிவுட் படங்களை மூன்றே காட்சிகள் இதுவரையிலும் இந்த படத்துக்கு தானே இருந்தவா அந்த போல இரண்டு பக்கம் தெரிஞ்சு போச்சு போய் பேசுறானுங்க ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி வாங்குகிறான் எப்படியா யாரு கொடுத்தா நாமக்கில் காபி குடுக்க காசு இருக்க மாட்டேனுக்கு இவங்க ரூபாய் பர்சல வச்சுக்கிட்டு இருக்கானுங்க எப்படி முடிஞ்சதுன்னு தெரியும் சூப்பர் அளக்கிறதுக்கு அளவு மிக சிறப்பு சார் என்றை என்று என்றைக்கும் போல இனி உங்களோட பதில்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்தது சார் மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் வந்து மீட் பண்ணுறோம் சார் நன்றி இந்த பொங்கலுக்கு பூர்விகால Vivo மொபைல் வாங்கி அப் செவன் தௌசண்ட் ருபீஸ் கேஷ்பேக் பெறுங்க மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்